எத்தனை சோதனைகள், வேதனையின் பாதைகள். ஆம் பிரியமானவர்களே, சோதனையான வேலைகள் நிறையா. எத்தனை சோதனையை தான் சகிக்குது. புதுசு புதுசா சோதனை வாழ்க்கையில வர்ற மாதிரியே இருக்கே, இப்படியே சோதிக்கப்பட்டு சோதிக்கப்பட்டே போய்கிட்டு இருக்கோமே அப்படிங்கிற கவலையில விரக்தியில இன்னைக்கு இருப்பீங்கன்னா, எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இப்பொழுது இந்த பாடல் படித்து கொண்டிருந்தேன். எத்தனை சோதனைகள், வேதனையின் பாதைகள். அதுக்கு அடுத்த சரணம் என்னவென்றால், இறங்கி வந்து என்னை நடத்தி வந்தீரேங்கிற மாதிரி முடியும். அப்போ நீங்க சோதிக்கப்படுகிற காலங்கள் எல்லாம் கர்த்தர் உங்களுக்காக உங்கள் அருகில வந்து நிற்கிறார். அந்த சோதனையிலிருந்து உங்களை விடுவித்து உங்களை சாட்சியாய் நிறுத்த வல்லமை உள்ள தேவன் உங்கள் அருகிலே இருக்கிறார். ஆகவே சில சோதனைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே வரும்போது கர்த்தர் உங்களுடைய அருகிலே இருக்கிறார் என்று நினைத்து கர்த்தருக்குரிய காரியங்களை சிந்தித்து துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஜெபங்களையும் ஏறெடுத்துக்கிட்டே இருங்க. நல்ல பாடல் படிங்க. இப்படிப்பட்ட சோதனையில இருக்கிறவர்களுக்கும் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அவ்வாறாக இந்த உலகத்தில் சோதிக்கப்பட்டவர் என்பதையும் மறந்து விடாதீர்கள். எல்லா காலங்களும் அவர் நன்மையை செய்த போதும் அவர் ஒருவேளை ராஜாவாகி விடுவாரோ என்கிற வருத்தத்தின் மித்தமாய் பொறாமையினாலே அவரை காட்டி கொடுத்து பொறாமையினாலே அவரை அடித்து கொலை செய்தார்கள். இதோடு முடிந்தது என்று நினைத்த அந்த இயேசுவின் வாழ்க்கை இன்று உலகம் எங்கும் இத்தனை கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையாய் மாறியிருக்கிறது. அவ்வளவு சோதனையை சகித்த இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை சோதிக்கப்பட விடுவாரா? அவரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்களை எல்லாவித சோதனையிலிருந்து விடுவித்து சாட்சியாய் நிறுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.